அருமையான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, பக்தன் இப்படியாய் சொல்கிறார், கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில பொறுமை ரொம்ப அவசியமா இருக்கிறது. பல நேரங்களில் நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் நாம் விரும்பின வண்ணமாக விரும்பின நேரத்தில் பதில் கிடைக்காத பொழுது நாம் சோர்ந்து போகிறோம். வேதம் சொல்லுகிறது, பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே. யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், தேவனுடைய செயலின் முடிவையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்கிறது. அவன் பொறுமையோடு இருந்தான். கர்த்தருடைய செயலின் முடிவு என்ன? கடைசியில் அவருடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார், இரட்டிப்பான நன்மைகளினால் நிரப்பினார், அவன் இழந்தவைகளால் இரட்டிப்பாய் திரும்ப கொடுத்தார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் ஜெபிக்கிற பொழுது நமக்கு தேவையான ஒரு காரியம் என்னன்னா பொறுமை. நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். காத்திருத்தல்ல பொறுமை ரொம்ப அவசியமா இருக்குது. இதுக்கு மேல நான் ஜெபிக்க மாட்டேன், இதுக்கு மேல நான் காத்திருக்க மாட்டேன், கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கவில்லை. இல்லை, அவர் நிச்சயமாக நீதி செய்கிற தேவன், அவர் எவ்வளவு வேணும் பொய்யுரையாத தேவன். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை வைத்திருக்கு, நிச்சயமாக முடிவு உண்டு அப்படின்னு சொல்கிற கர்த்தர். கர்த்தர் என்ன செய்கிறார்? பக்தன் சொல்கிறான், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆம், நிச்சயமாகவே உங்கள் கூப்பிடுதலை கேட்பார். உங்கள் சத்தத்தை கேட்டு அவர் நிச்சயமாகவே விடுதலையாக்குவார். ஆகவே கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருங்கள், அவர் உங்களிடமாய் சாய்ந்து உங்கள் கூப்பிடுதலை கேட்பார். ஆமென்.